குமாரகோவில் வள்ளிசுனை அருகே ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஒயிட் மெமோரியல் கல்லூரி உரிமையாளர் குமாரகோவில் நிலத்தில் சர்ச்சை கட்டிடத்தை அமைத்து ஜெபக்கூடத்தை நடத்த ஏற்பாடு செய்தது குறித்து சமீபத்தில் ஒரு பிரச்சாரம் உருவாகியுள்ளது. இந்த சம்பவம் இந்து மதத்தை புறக்கணித்தது, கிறிஸ்தவர்கள் கடும் துரோகிகள் என்று பலரால் கருதப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் உள்ள விவாதங்கள் மற்றும் சமூக விளைவுகள் குறித்து மேலும் விவரிக்கலாம். சம்பவத்தின் பின்னணி. குமாரகோவில் ஒரு பிரபலமான ஆன்மீக தலமாகவும் ஏராளமான பக்தர்களை ஈர்க்கும் ஒரு முக்கிய தரிசன இடமாகவும் விளங்குகிறது. இங்கு பழமை வாய்ந்த கோயில்கள் மற்றும் மலை தெய்வங்களின் வழிபாடு பல நூற்றாண்டுகளாக நடந்து வருகிறது. இந்த நிலப்பகுதியில் மாற்றுத்துறை மத வழிபாட்டு தலங்கள் அமைப்பது சமூக ரீதியாக பெரும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஒயிட் மெமோரியல் கல்லூரி உரிமையாளர் குமாரகோவில் நிலத்தில் ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தை நிறுவி ஜெபக்கூடம் நடத்த திட்டமிட்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. இதனால் இப்பகுதியில் பலர் அதிர்ச்சி அடைந்தனர். இந்து மதத்திற்கு எதிராக இந்த நிலைப்பாட்டில் செயல்படுவது போன்ற ஒரு உணர்வு பலரிடமும் உருவானது. அந்தந்த பகுதியில் முக்கியமான மத நோக்கங்கள் மற்றும் குணசிதைகள் நிறைந்த பகுதிகளில் மத மாறுதல்கள் சமுதாயத்தில் பரவலான இயக்கங்களை உருவாக்குகின்றன. பொதுமக்களின் எதிர்ப்பு. இச்சம்பவம் குறித்து பொதுமக்கள், குறிப்பாக இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கண்டனம் தெரிவித்து காவல்துறையிடம் புகார் அளித்தனர். இந்த நிலப்பகுதியை கிறிஸ்தவ மத நோக்கமாக மாற்றுவது வரலாற்று ரீதியான மற்றும் பண்பாட்டு அடையாளங்களை அழிக்கும் நடவடிக்கை என பலர் கருதினர். குமாரகோவில் பகுதியைச் சேர்ந்தவர்கள் பெருமளவில் இந்து மத வழிபாட்டாளர்கள் என்பதால் மதம் சார்ந்த கிறிஸ்தவ மத மாற்றத்தை ஏற்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. காவல்துறையின் நடவடிக்கை. பொதுமக்கள் புகார் அளித்ததையடுத்து காவல்துறையினர் சம்பவத்தை பற்றி விசாரணையை தொடங்கினர். இது கிறிஸ்தவ மதசார்பின்மை மற்றும் மதம் சார்ந்த சிக்கல்களை தடுக்க காவல்துறையினரால் மேற்கொள்ளப்படும் ஒரு முக்கிய நடவடிக்கையாகும். இந்த விவகாரம் சமூக அமைதியை பாதிக்கக்கூடியதாக இருப்பதால் அதற்கான சரியான நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டுள்ளனர். சமூக அமைதி மற்றும் மத ஒற்றுமை. இந்த சம்பவம் குமாரகோவில் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் சமூக அமைதியை பாதிக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. மத ஒற்றுமை என்பது இந்திய சமூகத்தின் முக்கிய அம்சமாக விளங்குகிறது. பல்வேறு மதங்கள் பாசமிகு உறவுகளுடன் ஒரே சமுதாயத்தில் வாழ்ந்திருக்கின்றன. ஆனால் மதங்களுக்கிடையான இத்தகைய சம்பவங்கள் சமூக இடைவெளியை அதிகரிக்கக்கூடும். இவை மத சுதந்திரத்தை பாதிக்கக்கூடிய சிக்கல்களாகவும் நம்பிக்கையை பாதிக்கக்கூடிய நெருக்கடிகளை உருவாக்கலாம். பொதுவாக இந்திய சட்டம் மத சுதந்திரத்தையும் மதங்களுக்கிடையான சமநிலையையும் ஆதரிக்கிறது. எனவே இது போன்ற விவகாரங்களில் சமூக அமைதி மற்றும் ஒருங்கிணைப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைகள் அவசியமாகின்றன. எதிர்பார்க்கப்படும் முடிவுகள். இச்சம்பவத்தின் பின்னணியில் பலவிதமான முடிவுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு உரிய முடிவுகளை எடுப்பதற்கான தகுந்த ஆதாரங்களை சேகரிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட நிலம் மற்றும் கட்டிடத்தின் சட்டப்பூர்வ தன்மையை ஆய்வு செய்து மத சுதந்திரம், சட்டம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் ஆகியவற்றின் அடிப்படையில் தீர்மானங்கள் எடுக்கப்படலாம். மக்கள் மத்தியில் சமூக அமைதியையும் மதங்களுக்கிடையான ஒற்றுமையையும் பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் கூடுதலாக மேற்கொள்ளப்பட வேண்டும்.
வலையை வெட்டணும், அதில் வெட்டி வெளியே எடுக்கணும்.
இது இதாக்கினா அப்படியே அந்த குண்டுக்குள்ளே தள்ளி விட்டுரும். அவனை வேணா எடுத்துக்கிட்டாரு.
3 ஒரு
ஓ.
பழைய ஆட்கள்லாம் மாறியாச்சு, புது ஆட்கள் ஃபுல்லாக வேலி போட்டு இது சின்ன வீடாக இருந்தது இப்போ ஃபுல்லாக கட்டி எடுத்துருக்கு.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.